இறைவன் எதற்கு விருப்பப்பட்டு எதற்கு ஆசைப்பட்டார்னா, என்னை மறந்து விடாது. கீழே வந்தோடனே எவ்வளோ நேரம் ஞாபகப்படுத்துறாரு? பிறப்புலேருந்து சாகிற வரைக்கும் ஞாபகப்படுத்துறாரு. அப்போ இப்பேற்பட்ட வாழ்க்கை இந்த பூமியில ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கொடுத்ததற்குண்டான காரணம் என்னன்னா, கடைசி வரைக்கும் உங்களுக்கு இறைவனை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, என்னை மறக்காதே. ஆனால் கண்ணுக்கு தெரியாத பாதையில் கண்ணுக்கு தெரியாத இடத்த கரெக்டாக ரீச் பண்ணணும்னா உங்களுக்கும் இறைவனுக்கும் உண்டான அந்த பாதையில் சரியான படிக்கட்டுகளை நீங்கள் இட வேண்டும். செய்த நன்றியை மறந்து கொன்றவன், செய்த நன்றியை மறந்தவனே கொன்றவனாக கருதப்படுகிறான். அவனுக்கு ஏ எந்த ஒரு பலனும் உதவியாக அமையாது. யாருக்கு? எந்த ஒரு தேவதையும் ஹெல்ப்புக்கு வராது. இறைவனையே நினைச்சு நினைச்சு உருகிறதுனா என்னன்னா பைத்தியக்காரத்தனம் இல்லை. இறைவனின் வலிமையும் இறைவனின் ஆற்றலையும் இறைவனின் சக்தியையும் இறைவனின் தனிப்பெரும் கருணையும் நீங்கள் நினைக்கும் போது கண்களில் கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. வேற எதுவுமே பண்ண பண்ண தோணாது, பண்ண பிடிக்காது.
ஜீவபாரதி, தருமபுரி மாவட்டத்துலேருந்து வரேன்.
மூணு மாசம் ஒய்ஃபை பிடிச்சி வச்சிருந்தவர் இவர் தான்.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
இல்ல இல்ல இப்ப திருந்திட்டீங்க, இப்ப நல்லவர் ஆயிட்டீங்க.
இல்லை இல்லை அவங்க வீடியோ பார்க்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு தெரியாமல் நான் ஆஃபீஸில் பார்த்துட்டு இருப்பேன் மதியமாக ஈவினிங் டைமில்.
ஓ, இது வேறயா?
அங்கே அவங்க அவங்க முன்னாடி பார்த்தா என்ன கிண்டல் பண்ணுவாங்கன்ட்டு நான் ஈவினிங் டைமில் ஆஃபீஸில் பார்த்துட்டு வர்றது.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கலாச்சிட்டு இருந்திருக்கிறீங்க அப்போ?
இல்லை, நானும் விருப்பப்பட்டு தான் வந்தேன். அவங்களுக்கு தெரியாது நான் விருப்பப்பட்டு வந்தது. இருந்தாலும் நான் வந்து ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட அதிர்ஷ்டம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கல நான் வருவேன்ட்டு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
இன்னும் சிறப்பான நிலைக்கு போவீங்க. எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு அனைத்து சுகங்களையும் கொடுக்கட்டும். நல்லதே நடக்கும். குரு கடாட்சம். ஒரு பொருள் வாழ்க்கையில முக்கியமான இடத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் வருது, எங்க போனாலும் வருது. அதான் பிரச்சனையாகவும் வருது, அதான் சொல்யூஷனாகவும் இருக்கு. இதை பத்தி ஒரு பெரிய கான்ஸ்பிரசி இருக்கு. அப்ப தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமா கூடாதா? அந்த பொருள் பேர் என்ன? இறைவன். இப்போ இதை நீங்க ஏத்துக்கங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏத்துக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். இதுதான் பியூட்டி இதுல. எப்படி ஏத்துங்கன்னு சொன்னாதான் ஸ்ட்ரெஸ்ஸு. ஆனா நான் எப்படி சொல்றேன் பாருங்க, நான் பாருங்க, நாங்கள் விளையாடுற கேம்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. செய்யலாம், செய்யாமையும் இருக்கலாம். ஏன் இந்த லாம்ல இருக்கணும் அப்படின்னா சேஃப் ஜோன். நடக்கும் லாம் ஆம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த அஷூரன்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்குறேன். நாளை காலைல பத்து மணிக்கு உனக்கு வந்து இந்த பார்சலை நான் டெலிவரி பண்ணுறேன், எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? பார்சலே வரலன்னா எப்படி டெலிவரி பண்ணுவீங்க? இல்லை கொண்டு வந்த பார்சலுக்குள்ளே முக்கியமான பொருள் இல்லைன்னா எப்படி டெலிவரி பண்ணுவீங்க?
இல்லை பார்சலை கொடுக்க போகிற நீங்களே உயிரோட இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? எந்த தைரியத்தில் நாளை காலைல பத்து மணிக்கு பார்சல் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க? இப்போ எப்படி தாண்டா நீ பேச சொல்கிற? நான் எப்படி தான் பேசுகிறது? நீ பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே. நான் நியாயமாக தான் பேசுகிறேன், நீங்கள் தான் நியாயம் இல்லாமல் பேசிகிட்டு இருந்திருக்கீங்க எத்தனை வருஷமாக. கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. உங்களால் முடியாத விஷயத்த பேசக்கூடாது, அப்படித்தானே? இப்படிலாம் இருக்குன்னு சொல்கிறது வேற, என்னால் இது பண்ண முடியும்னு பேசக்கூடாது, அப்படித்தானே? இப்படிலாம் இருந்திருக்கு, அப்படிலாம் இருந்திருக்கு, இதை பேசலாம். பண்ண முடியாத விஷயத்த பண்ண முடியும்னு நீங்கள் எப்படி பேச முடியும்? இருக்கிற ஒரு விஷயத்த இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? இறைவன் எதற்கு விருப்பப்பட்டு எதற்கு ஆசைப்பட்டார்னா, என்னை மறந்து விடாது. கீழே வந்தோடனே எவ்வளோ நேரம் ஞாபகப்படுத்துறாரு? பிறப்புலேருந்து சாகிற வரைக்கும் ஞாபகப்படுத்துறாரு. ப படுத்துறாரா இல்லையா? படுத்துறாரா இல்லையாங்க? உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்கும் போதோ, உங்கள் குழந்தைக்கு முத முதல்ல அந்த சக்கரை தண்ணி வைக்கும் போதோ, உங்கள் குழந்தைய கையில் வாங்கும் போது இறைவனை நினைக்கலையா? நீங்கள் நினச்சிங்கன்னா நினைக்கலையா? சரி, இறைவனை நினைக்காதவங்க கூட தாத்தா பாட்டியவாவது நினச்சிங்களா இல்லையா? ஆக மொத்தம் நம்மளை மீறின ஒரு சக்தியை நினைக்கிறீங்க, இல்லை இயற்கையை நினைக்கிறீங்க, நினைக்கிறீங்களா இல்லையா? Yes or no? அப்போ இப்பேற்பட்ட வாழ்க்கை இந்த பூமியில் ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கொடுத்ததற்கு உண்டான காரணம் என்னன்னா, கடைசி வரைக்கும் உங்களுக்கு இறைவனை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, என்னை மறக்காதே. இங்கிருந்து அவர் இருக்கிற இடத்துக்கு போறதுக்கு ஒரு டெஸ்டினேஷன், ஒரு தூரம் இருக்கு. அந்த தூரத்தை வெறும் கால்களால் கடக்க முடியாது. இறைவன் எனும் நாமத்தையோ இறைவன் எனும் தன்மையோ பெற்ற பல்வேறு விதமான பதிவுகள் உங்களுக்கும் இறைவனுக்கும் பாலமாக அமையும். அப்படின்னா என்ன? இது கண்ணுக்கு தெரியாத பாதை. ஆனால் கண்ணுக்கு தெரியாத பாதையில் கண்ணுக்கு தெரியாத இடத்த கரெக்டாக ரீச் பண்ணணும்னா உங்களுக்கும் இறைவனுக்கும் உண்டான அந்த பாதையில் சரியான படிக்கட்டுகளை நீங்கள் இட வேண்டும். அந்த சரியான படிக்கட்டுகள்னா என்ன? இப்போ இங்கே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இறைவனை அடையணும்னு தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ணணும்? அன்பாக இருக்கணும், அரவணைப்பு எல்லாம் ஓகே. இன்னும் எக்ஸாக்டாக என்ன பண்ணணும்? நான் என்னை நீ மறக்காது, இதுதான் பதில். அப்படின்னா என்ன? ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு சிந்தனையிலும் கடைசியா இதான் ஹையஸ்ட், ஒவ்வொரு மூச்சுலையும் இறைவனை நினைக்கணும். முடியுமா? அறுபது வருஷம் சோறு போடுற புருஷனவே பெருசாக பே பேசுறீங்க. அறுபதாயிரம் வருஷம் உங்களுக்கு உடல் கொடுத்து, உயிர் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, நல்ல அறிவை கொடுத்து, நல்ல வாய்ப்புகளை கொடுத்த இறைவனை மறக்கலாமா நீங்கள்?
அது மறந்தாது நியாயமா இருக்குமா? முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. என் நன்றி கொண்டார்க்கும் உய் உண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. செய்த நன்றியை மறந்து கொன்றவன், செய்த நன்றியை மறந்தவனே கொன்றவனாக கருதப்படுகிறான். அவனுக்கு எந்த ஒரு பலனும் உதவியாக அமையாது. யாருக்கு? எந்த ஒரு தேவதையும் ஹெல்ப்புக்கு வராது நன்றி மறந்தவனுக்கு. யாருக்கு ஒருபோதும் உதவி கிடைக்காது? நன்றி மறந்தவனுக்கு ஒருபோதும் இறைவன் உதவி செய்ய மாட்டார். இப்ப வேலை என்னன்னா, நீங்க நன்றியோட இருக்கணும். யாருக்கு நன்றியோட இருக்கணும்? எனக்கா? அவர் தான் என்ன அமைச்சிருக்கிறார். யாருக்கு நன்றியோட இருக்கணும்? கண்ணுக்கு தெரியலனா கூட கண்ணுக்கு தெரியக்கூடிய அனைத்து பொருட்களையும் அனைத்து உயிர்களையும் இயக்குவது யாரு? அவர் உங்களுக்கு பேர்ல அடக்கம் உள்ள, ஊர்ல அடக்கம் உள்ள, உருவத்தில் அடக்கம் உள்ளன்றக்காக அவரை நம்ம மறக்கலாமா? மறக்கலாமா? மறந்துட்டோம். இப்போ ஒரு நல்ல மனுஷனா நீங்க நடந்துக்கணும். இப்போ நீங்க எப்படி நடந்துக்கணும்? ஒரு நல்ல மனுஷனா நடந்துக்கணும். நடந்துக்கலாமா? டிப்ஸ் கொடுத்தா நடந்துப்பீங்களா? ஒரு நல்ல மனுஷனா இவ்வளோ நாள் நீங்க நடக்கல, தப்பு இல்லை. இனிமேல் நல்ல மனுஷனா நடந்துக்கணும். நல்ல மனுஷனா நடந்துக்கிறதுனா என்ன? எது உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறது. நல்லவனா இருக்கிறதுனா என்ன? எது உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். இப்போ உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்ததுக்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இல்லை. இந்த காரணத்தினால் ஒவ்வொரு நொடியும் சபிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். இறைவனையே நினைச்சு நினைச்சு உருகிறதுனா என்னன்னா பைத்தியக்காரத்தனம் இல்லை. இறைவனின் வலிமையும் இறைவனின் ஆற்றலையும் இறைவனின் சக்தியையும் இறைவனின் தனிப்பெரும் கருணையும் நீங்கள் நினைக்கும் போது கண்களில் கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. வேற எதுவுமே பண்ண பண்ண தோணாது, பண்ண பிடிக்காது. இறைவனின் அளவு கடந்த கருணை, இறைவனின் அளவு கடந்த காதல், இறைவனின் அளவு கடந்த படைப்பை பற்றி நினைத்து வியந்து அதை எண் எண்ணி கண்டி கழிக்கையில் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கண்கள் ஊற்றெடுக்கும். எப்பேற்பட்ட கல் நெஞ்சம் கொண்டவனுக்கும் ஊற்றெடுக்கும். எப்போ ஊற்றெடுக்கும்? இந்த உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு இன்னொருத்தர் இருந்து வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஆனால் அவனை கொஞ்சம் கூட கண்டுக்காம ஒரு நன்றி உணர்வே இல்லாமல் இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்துருக்கோம்னா இதை எப்படி சொல்றது? இதை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மலேசியாவில் இருக்கக்கூடிய செரம்பான் அப்படின்ற பகுதியிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். விருப்பப்படக்கூடிய நபர்கள் கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
கல்யாணங்களுக்கு போகும்போதோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ ஒரு குழப்பம் இருக்கும். சரி, நம்மளை கூப்பிட்டாங்க, இவங்களுக்கு என்னடா நம்ம போய் கிஃப்ட் பண்ணலாம். நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட முக்கியமான சில வீடியோஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஒரு பென்ட்ரைவ்ல போட்டு புதுசாக திருமணம் ஆகக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு கொடுக்கலாம். என் வீடியோவை தான் கொடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். மெய்ஞானம் சம்பந்தமான சில விஷயங்கள் யார் மிக சரியாக பேசுகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுடைய வீடியோவை காப்பி பண்ணி கொண்டு போய் கொடுங்க. இதுதான் அவர்களுக்கு உண்மையான பொக்கிஷம், உண்மையான ட்ரெஷர்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனாலேருந்து ஆரம்பித்து ஒரு நாள் கூட விடாமல் பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவார். வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.